Welcome to Tamil kaaviyam.
வழியில் இந்திரபுரி எல்லையில் அமைந்துள்ள பவளவாசல் நகரத்தில் புதிய ஆடைகள் வாங்க ஒரு கடைக்குள் நுழைந்தார். அங்கு இருந்த சக்கரபாணி அபிமன்யுவை மிரட்ட உடனே உள்ளே வந்த சூரியவர்மன் அபிமன்யுவின் சக்திகளைப் பற்றி பேசத் தொடங்கினார். அந்த வார்த்தைகள் சக்கரபாணியின் ஆர்வத்தை தூண்டின. உடனே அவர் நேரடியாக அபிமன்யுவை சண்டைக்கு அழைத்தார். அபிமன்யு அமைதியாக புன்னகைத்தார். மூத்தவரே, நீங்கள் 10 சக்கரங்களையும் திறந்த மாவீரர். நான் இன்னும் அந்த நிலையையே தொடாதவன். நான் எப்படி உங்களுடன் சண்டையிட முடியும் என்றார். அபிமன்யுவின் முகத்தில் அமைதியும் பரிதாபமும் லேசான புன்னகையும் இருந்தது. மறுபுறம் சக்கரபாணி அபிமன்யுவை விடவில்லை. அவர் பார்வை இன்னும் கூர்மையடைந்தது. உன் வார்த்தைகளில் இருக்கும் அமைதி உன் உடலில் இல்லையே. உன் உடலில் பாயும் சக்தி ஏன் இவ்வளவு வீரியமாக இருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இது சாதாரணமாக வராது. அதனால் உன்னை என்னால் நம்ப முடியவில்லை. நீ பதுங்கி பாய நினைக்கும் நரி என்றே எனக்கு தோன்றுகிறது. நான் ஆயிரக்கணக்கான போர்களை பார்த்தவன். அதோடு சூரியவர்மனை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அவன் ஒரு சாதாரண கஜ வீரனுடன் இவ்வளவு நெருக்கமாக இருந்து நான் பார்த்தது இல்லை. உன் பின்னால் இருக்கும் மர்மத்தை சொல்லப் போகிறாயா? இல்லை, நானே அதை உன் வாயால் சொல்ல வைக்கவா என்று கர்ஜித்தான். சக்கரபாணி இதை விடமாட்டார் என்பதை புரிந்து கொண்ட சூரியவர்மன் அபிமன்யுவை ஒரு கையால் தடுத்து நிறுத்திவிட்டு பதில் சொல்ல ஒரு அடி எடுத்து முன்னால் எடுத்து வைத்தார். அப்போது கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. சசிரேகா புன்னகையுடன் அவர்கள் இருந்த அறைக்குள் நுழைந்தார். அங்கு ஒரு பரபரப்பான விவாதம் போய்க் கொண்டிருப்பதை அவளால் உணர முடிந்தது. அவள் சுற்றி இருந்தவர்களை ஒரு முறை பார்வையிட்டாள். நான் தவறான நேரத்தில் வந்துவிட்டேனா என்று லேசான புன்னகையுடன் கேட்டாள். அவள் குரல் இனிமையாக இருந்தாலும் அந்த இனிமைக்குள் ஒரு கட்டுப்பாடு இருந்தது. அபிமன்யுவின் பார்வை ஒரு நொடி அவள் மீது நிலைத்திருந்தது. அவள் முகத்தில் தெரிந்த அமைதி காரணமின்றியே அவனை எச்சரிக்கை அடைய வைத்தது. அங்கு என்ன நடந்தது என்பதை யாரும் சொல்லவில்லை. அதை புரிந்து கொண்ட ரேகா தன் கையை அசைத்தாள். இரண்டு பணிப்பெண்கள் கைகளில் ஆடைகளை ஏந்தியபடி அந்த அறைக்குள் நுழைந்தனர். அதைக் கண்ட சூரியவர்மன் நிம்மதி பெருமூச்சு விட்டு, அற்புதம், இதற்காகத்தான் நாங்கள் வந்தோம் என்று புன்னகைத்தார். பின்னர் அவர் அபிமன்யுவை பார்த்து சிரித்தபடி, சொல்ல மறந்துவிட்டேன், இவர்தான் இளவரசி சசிரேகா, துவாரகர் குலத்தின் தலைவர் சிவமாதவரின் 4வது மனைவியின் மகள், அதோடு வத்சலாவின் சகோதரி என்றார். அந்த வார்த்தைகள் அபிமன்யுவை ஒரு நொடி உறைய வைத்தது. அவன் சசிரேகாவை மீண்டும் பார்த்தான். அவளுடைய அழகு ஒரு நொடி அபிமன்யுவின் கவனத்தை கவர்ந்தது. ஆனால் அந்த நொடி முழுமையடைவதற்குள் சூரியவர்மனின் கை அவன் தோளில் மெதுவாக பதிந்தது. உன்னிடம் இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று அவர் தாழ்ந்த குரலில் சொன்னார்.
சசிரேகாவிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு. அவர் இருக்கும்போது தப்பித்தவரை கூட ஏதாவது ரகசிய திட்டம் போட்டு விடாதே. ஏனென்றால் அவர் அஸ்த பிரம்மம் என்ற தனித்துவமான நுட்பத்தை படித்து அதில் கைத்தேர்ந்தவர். அதனால் உன் மனதில் என்ன ஓடுகிறது என்பதை நீ சொல்லாமலேயே அவர் படித்து விடுவார். அவர் சிரித்தபடியே பேசினாலும் அந்த வார்த்தைகளுக்குள் மறைந்திருந்த எச்சரிக்கை அபிமன்யுவுக்கு தெளிவாக புரிந்தது. ஜாக்கிரதை நண்பா, அந்த பெண் ஆபத்தானவளாக தெரிகிறாள். தவறாக எதையும் நினைக்காதே என்று ஒரு குரல் அபிமன்யுவின் காதுகளில் திடீரென்று ஒலித்தது. திடுக்கிட்ட அவன் தன் மணிக்கட்டில் சுற்றி கொண்டிருந்த சராயுவை பார்த்தான். சராயுதான் அபிமன்யுவிடம் ஒரு ரகசிய முறையை பயன்படுத்தி பேசினான். சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன் என்ற சராயு மீண்டும் அமைதியாக படுத்துக் கொண்டான். இதற்கிடையில் சூரியவர்மன் சசிரேகாவை பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அதை நிறுத்தும் விதமாக சசிரேகா சிரித்தபடி கையை உயர்த்தினாள். போதும் வேட்டையரே, என்னை பற்றி அனைத்தையும் சொல்லிவிட்டீர்கள். ராஜ ரகசியங்களை அந்நியருக்கு தெரிவித்ததற்கு உங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை காத்திருக்கிறது என்று ஏளனத்துடன் சொன்னார். ஐயோ, இவன் அந்நியர் அல்ல என்று சூரியவர்மன் விளக்கினார். உடனே அவள் அபிமன்யுவை பார்த்து, அப்படியென்றால் அவரை எனக்கு அறிமுகப்படுத்தி வையுங்கள் என சூரியவர்மனிடம் பேசினாள். அவள் சிரித்தாலும் அவள் மனதிற்குள் ஒரு பதட்டம் தென்பட்டது. அவள் தன் சக்தியை முழுமையாக பயன்படுத்தி அபிமன்யுவை ஆராய்ந்திருந்தாள். ஆனால் அவன் மனதில் இருந்து ஒரு சின்ன எண்ணத்தை கூட அவளால் வெளிக்கொண்டு வர முடியவில்லை. அது சசிரேகாவுக்கு ஒருவித பதட்டத்தையும் அமைதியின்மையையும் கொடுத்தது. அதே நேரத்தில் சசிரேகாவின் அணுகுமுறையைக் கண்டு சூரியவர்மன் சுதாரித்துக் கொண்டார். வார்த்தை வலையில் ஆட்களை இழுப்பதில் இவள் அவளது அக்கா வத்சலாவுக்கு எந்த விதத்திலும் குறைவானவள் அல்ல. இங்கேயே இவளை சமாளிக்க முடியவில்லை. இனி சந்திரபுரியில் இவள் என்னவெல்லாம் செய்ய காத்திருக்கிறாளோ யாருக்கு தெரியும் என்ற எண்ணம் அவர் மனதில் வேகமாக ஓடியது. கம்பீரமான முகபாவனையுடன் சூரியவர்மன் இன்னும் சிந்தித்துக் கொண்டிருந்த போது ஒரு கடும் குரல் அவரது கவனத்தை துண்டித்தது. சூரியவர்மா, சூரியவர்மா என்று சக்கரபாணி கத்த சூரியவர்மன் நிஜ உலகிற்கு வந்தா. ஆமாம் ஆமாம், என்ன சொன்னீர்கள்? இவனை அறிமுகப்படுத்தவா? இவன் ருத்ரன். இவனை நாங்கள் இந்திரபுரி பாலைவனத்தின் வனவேடர் பிரதேசத்தில் சந்தித்தோம். இவன்தான் அவர்களை தாக்கி எங்களை காப்பாற்றினான். இவனிடம் இரண்டு மாய மிருகங்கள் இருக்கின்றன. என்ன, இவனுக்கு உருமாற்ற திறமைதான் இல்லை. ஆனால் அதற்காக இவனை குறைத்து எடை போடாதீர்கள். இவன் பார்க்க எவ்வளவு அமைதியாக தோன்றுகிறானோ அந்த அளவிற்கு ஆபத்தானவன். நொடிப்பொழுதில் கொலைவெறி கொண்ட காளி போல ருத்ர தாண்டவம் ஆடிவிடுவான். அதனால் எக்காரணத்தைக் கொண்டும் இவனை பலவீனமானவன் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள் என்று சொல்லி சூரியவர்மன் மெதுவாக சிரித்தார். உண்மையில் சசிரேகா மற்றும் சக்கரபாணியிடம் இருந்து அவர் அபிமன்யுவை விலக்கி வைக்க நினைத்தார். அதனால்தான் அபிமன்யு பற்றிய பயத்தை அவர்கள் மனதில் விதைத்தார். ஆனால் அவர்கள் இருவரையும் பார்த்தால் பயந்த மாதிரியே தெரியவில்லை. இதற்கிடையில் அபிமன்யு தனது புதிய உடையை அணிந்து கொண்டு அவர்கள் முன்னால் வந்து நின்றார்.
சிவப்பு நிற ஆடையை அணிந்திருந்த அபிமன்யு ஒரு தெய்வீக வீரன் போல தோற்றமளித்தான். அவனுடைய புது தோற்றத்தைக் கண்டு திகைத்து நின்ற சசிரேகா, நம்பவே முடியவில்லை. சில கணங்களுக்கு முன்பு பிச்சைக்காரனை விட மோசமாக தெரிந்த இவனா இப்போது இப்படி என்று அவள் மனதிற்குள் நினைத்தாள். நீண்ட கூந்தலும் ஆழ்கடல் போல அமைதியான நீல கண்களும் கொண்ட ருத்ரன் அவன், எனக்கு சௌகரியமாக இல்லை. இதைவிட கொஞ்சம் பெரிய உடை உங்களிடம் இல்லையா? இது நன்றாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இதை அணிந்து கொண்டு நான் நடந்தால் இரண்டடியில் இது கிழிந்துவிடக்கூடும். அதனால்தான் கேட்கிறேன் என்று தயங்கி தயங்கி கேட்டான். அபிமன்யு பேசி முடிப்பதற்குள் சசிரேகா புன்னகைத்து, <laughs> ருத்ரா, இந்த உடை மற்ற உடைகள் மாதிரி அல்ல. நான் தான் முன்னரே சொன்னனே, இது போர் வீரர்களுக்கான பிரத்யேக கடை என்று. ஒரு போர் வீரனுக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியாதா? இது முதல் நிலை நீர்பூத மிருகத்தின் தோலையும் ஆற்றலையும் பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஆடை. இந்த ஒரு ஆடையை தயாரிக்க கிட்டத்தட்ட 7 நாட்கள் ஆனது. அப்படி என்ன இதில் சிறப்பு இருக்கிறது என்றுதானே நினைக்கிறாய்? இந்த ஆடை அதை அணிந்திருக்கும் வீரனின் உடலுக்கு ஏற்ப மாறுபடும். இது முதலில் போடும்போது உனக்கு இறுக்கமாக இருப்பதைப் போல இருக்கும். ஆனால் சிறிது நேரம் நீ உலாவினால் உனக்கு ஏற்றாற் போல மாறிவிடும். ஏன், ஒருவேளை நாளைக்கு நீ குள்ளமாக மாறினாலும் இந்த உடை உன் அளவுக்கு சுருங்கிவிடும். ஒருவேளை பெரிதாக மாறினாலும் உன் அளவுக்கு இது பெரிதாகிக் கொள்ளும் என்று பெருமையோடு கூறினாள். அவள் பேசுவதைக் கேட்ட அபிமன்யு அமைதியாக நின்றான். அந்த உடை பற்றி இப்போது அவன் மனதில் ஒரு புதிய மதிப்பு உருவாக ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் சூரியவர்மன் இடையில் நுழைந்து, இதன் விலை என்று சொல்ல வரும்போதே சசிரேகா உடனே கையை உயர்த்தி அவரை தடுத்தாள். இந்த உடைக்காக நான் உங்களிடமிருந்து எந்த பணத்தையும் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று அமைதியாக சொன்னார். பின்னர் லேசான புன்னகையுடன், <laughs> இது நான் அவனுக்கு கொடுக்கும் ஒரு அன்பு பரிசு என்று கூறினாள். அந்த வார்த்தைகள் அறையில் இருந்த அனைவரையும் ஒரு நொடி அமைதியாக்கின. பின்னர் அவள் அபிமன்யுவை நோக்கி நடந்து வந்து, இன்னொரு விஷயம், நீங்கள் அணிந்திருக்கும் பதக்கத்தில் உள்ள நிலபூத மந்திரக்கல்லைப் போல இந்த ஆடையிலும் நீங்கள் ரத்தின கற்களை வைக்கலாம். அதை தாங்கும் அளவுக்கு இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவள் பேசிக்கொண்டே அவன் அருகே நின்று ஆடையின் ஓரங்கள், மடிப்புகள், உள் நெய்த வடிவங்கள் என்று ஒவ்வொன்றாக சுட்டிக்காட்டி விளக்க ஆரம்பித்தாள். அபிமன்யு அவள் சொல்வதை கவனித்துக் கொண்டிருந்தான். மெதுவாக அவன் மனம் நின்று இருந்தனர். அவர்கள் பேசுவது கூட மற்றவர்களுக்கு கேட்கவில்லை. சசிரேகா அவனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆராய்ந்து கொண்டிருந்தாள். பின்னர் அவள் அபிமன்யுவை பார்த்து அமைதியான குரலில், அந்த கல்லை மோதிரத்தில் மறைத்து வைக்காமல் அனைவரும் பார்க்கும்படி ஏன் கழுத்தில் தொங்கவிட்டு இருக்கிறீர்கள்? அதில் அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா ருத்ரா? அபிமன்யு பதில் சொல்ல வாயை திறக்கும் முன்னரே அவள் மீண்டும் குறுக்கிட்டாள். இல்லை ருத்ரா, கொஞ்சம் பெரிய பெயராக இருக்கிறது. நான் உன்னை அபிமன்யு என்று அழைக்கட்டுமா என்று கேட்டான். அவன் ஒரு நொடி அதிர்ந்து நின்றான்.
அவனது கண்கள் அவள் முகத்தை விட்டு விலகவில்லை. அவனது இதயம் வேகமாக துடித்தது. சூரியவர்மன் சொன்னது சரிதான் என்று அவன் தனக்குள்ளேயே நினைத்துக் கொண்டான். இந்த பெண்ணிடம் உண்மையிலேயே ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது. இவள் மனதில் மறைந்திருக்கும் ரகசியங்களை கண்டுபிடிப்பதில் கைத்தேர்ந்தவள் என்று கண்கள் விரிய அவளை பார்த்தான். அபிமன்யுவின் மனதில் ஒரு புயல் வீசியது. அதை கவனித்த சூரியவர்மனின் முகபாவனை மாறியது. அந்த தருணத்தில் அமைதியாக அமர்ந்திருந்த சக்கரபாணி திரும்பி பார்க்காமலேயே அபிமன்யுவிடம் சொன்னார். சிறுவனே, உன் சக்திகளை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள். உன் எதிரே நிற்பது சசிரேகா. அவளிடம் இந்த மாதிரி நடந்து கொள்ளும் அளவுக்கு உனக்கு இன்னும் தகுதி வரவில்லை என்று லேசான சிரிப்புடன் கூறினார். அந்த சிரிப்பின் பின்னால் ஒரு மறைமுக எச்சரிக்கை ஒளிந்திருந்தது. அந்த வார்த்தைகளுக்குப் பிறகு அங்கிருந்த அனைவரின் முகபாவனையும் ஒரே நேரத்தில் பயங்கரமாக மாறியது. நிலைமை மோசமடைவதற்குள் சசிரேகா புன்னகையுடன் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சின் திசையை மாற்றினாள். ஓ, உங்களுடைய தேநீர் கோப்பைகள் காலியாக இருக்கின்றன. யாரும் உங்களை கவனிக்கவில்லையா? யார் அங்கே? என்று சொல்லிக்கொண்டே கைகளை இரண்டு முறை தட்டினாள். அடுத்த நொடியில் ஒரு பணிப்பெண் தலை குனிந்தபடி வேகமாக அறைக்குள் ஓடி வந்தாள். அவளை பார்த்து சசிரேகா கோபம் கொண்ட முகத்தோடு, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை கவனிக்க வேண்டும் என்ற எந்த எண்ணமும் உங்களுக்கு இல்லையா? எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டீர்களா என்று கத்தினாள். அவளது குரலில் கோபம் மட்டுமல்ல, அதிகாரம் தெளிவாக வெளிப்பட்டது. சசிரேகாவின் இந்த திடீர் மாற்றத்தை அபிமன்யு ஆச்சரியத்துடன் பார்த்தான். பதட்டமடைந்த அந்த பணிப்பெண் வேகமாக ஓடி சென்று தேநீர் குடுவையை எடுத்து வந்தாள். பின்னர் அங்கிருந்த நால்வருக்கும் மிகுந்த மரியாதையுடன் தேநீரை பரிமாறினார். ஆனால் அபிமன்யுவுக்கு தேநீர் கொடுக்கும்போது மட்டும் அந்த பணிப்பெண் தன் கண்களை கீழே இறக்கி பணிவுடன் கொடுத்தாள். அவளது கைகள் நடுங்கின. அபிமன்யு கோப்பையை வாங்கிக் கொண்டு அவளுக்கு நன்றி கூறினார். அபிமன்யுவின் அன்பான வார்த்தைகளை கேட்டதும் அந்த பணிப்பெண்ணின் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை தோன்றியது. அவள் அந்த குடுவையை அங்கேயே வைத்துவிட்டு அமைதியாக வெளியேறினாள். அவள் புன்னகையை பார்த்தால் இங்கிருக்கும் எவரும் பணியாட்களுக்கு நன்றி கூறுவதில்லை என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அனைவரும் அமைதியாக அமர்ந்திருப்பதைக் கண்ட சூரியவர்மன் புன்னகைத்து, சரி, நாங்கள் புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தளபதி சுகானாவின் முகாமில் வத்சலா எங்களுக்காக காத்திருக்கிறார் என்றார். இதை கூறும்போது அவர் முகத்தில் ஒரு புன்னகை இருந்தது. அவரது கண்கள் அபிமன்யுவுக்கு ஒரு சைகை காட்டியது. சசிரேகா ஆடைக்கு பணம் வாங்காததால் அபிமன்யு அவளை பார்த்து புன்னகையுடன் நன்றி சொன்னார். அவள் அபிமன்யுவை பார்த்து, இன்றைய சந்திப்பு நமக்கிடையேயான உறவுகளை வலுப்படுத்தும் என்று நம்புகிறேன். நாம் சீக்கிரம் சந்திப்போம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தகவலோ உதவியோ தேவைப்பட்டால் நீங்கள் தயங்காமல் சக்கரபாணியை அணுகலாம் என்றாள். அவள் இதை சொல்லும் போதே அபிமன்யுவின் முகம் கொஞ்சம் கூட வளைந்து கொடுக்காமல் இரும்பு போல திடமாக இருந்தது.
அபிமன்யுவை தன் பக்கம் ஈர்ப்பது கடினம் என்பதை சசிரேகா புரிந்து கொண்டார். ஏனென்றால் அபிமன்யு போன்ற வீரர்கள் தங்கள் சொந்த பலத்தில் பெருமை கொள்பவர்கள். அவர்கள் எதற்கும் விழுந்துவிட மாட்டார்கள். அதுதான் அவர்களது பெருமை. அபிமன்யு புன்னகைத்து மீண்டும் அவளுக்கு ஒரு நன்றி தெரிவித்துவிட்டு சூரியவர்மனை பின்தொடர்ந்து அந்த அறையிலிருந்து வெளியேறினார். அவர்கள் கடைக்கு வெளியே காலடி எடுத்து வைத்த உடனேயே சூரியவர்மன் தனது இறக்கைகளை விரித்து அபிமன்யுவை தூக்கிக் கொண்டு அங்கிருந்து பறந்து சென்றார். சூரியவர்மனின் முகத்தில் இருந்த பதட்டத்தைக் கண்ட அபிமன்யு, வேட்டையரே, ஏன் இவ்வளவு அவசரம்? என்ன நடந்தது? ஏன் இப்படி பறக்கிறோம்? சுகானாவின் முகாம் வெகு தொலைவில் இருக்கிறதா என்ன என்று கேட்டார். அந்த தருணத்தில் சூரியவர்மன் பேச விரும்பவில்லை. ஆனால் அபிமன்யு விடாமல் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தார். அவர் தனது சக்திகளை வானத்தில் பரப்பி அவர்களை சுற்றி ஒரு மங்கலான திரையை உருவாக்கினார். பின்னர் கோபமான குரலில், சிறுவனே, ஏன் சிக்கலை விலை கொடுத்து வாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று கத்தினார். அவர் முகத்தில் ஒரு வித பதட்டம் தென்பட்டது. சந்தையில் அத்தனை கடைகள் இருக்கின்றன. அதில் சசிரேகாவின் கடையைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டுமா? அந்த பெண் மிகவும் தந்திரமானவள் மற்றும் ஆபத்தானவள். இந்த உலகத்தை நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. எதிரிகள் யார், நண்பர்கள் யார் என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நீ எப்படி இந்த உலகில் வாழப்போகிறாய் என்று தெரியவில்லை என்று விரக்தியோடு கூறினார். இதை கேட்ட அபிமன்யு, நீங்கள் சக்கரபாணியை பற்றி தானே பேசுகிறீர்கள்? என் சக்தி அளவுக்கு அதிகமாக இருப்பதை பார்த்ததும் அவர் சற்று கோபமடைந்தார். பின்னர் அடங்கிவிட்டார். அதில் என்ன ஆபத்து இருக்கிறது என்று பதிலளித்தார். சூரியவர்மன் கோபத்தோடு அவனை பார்த்து, ஒரு குலத் தலைவராக மாறுவது எவ்வளவு கடினம் தெரியுமா? அதற்கு எத்தனை சதித்திட்டங்கள் தீட்டப்படுகிறது தெரியுமா? நீ வத்சலாவுடன் ஒப்பந்தம் செய்திருக்கிறாய். அப்படியென்றால் வத்சலாவின் எதிரிகள் அனைவரும் உன் எதிரிகள் என்று அர்த்தம் என்றார். சக்கரபாணி தலைவர் பதவிக்கு போட்டியிடுகிறாரா என்று அபிமன்யு ஆச்சரியத்துடன் கேட்டான். முட்டாளே, உன் எதிரி சக்கரபாணி அல்ல, சசிரேகா. அரியாசனத்திற்கான சண்டை சகோதரர்கள் மத்தியில் மட்டுமல்ல, சகோதரிகள் மத்தியிலும் இருக்கும். சசிரேகா தந்திரக்காரி. வெளியே பார்க்கும் அமைதியும் அழகையும் விட உள்ளே ஆபத்தும் தந்திரமும் அதிகம் கொண்ட கொடூரமான ஆள் அவள். அவளுடன் இருக்கும் சக்கரபாணி ஒன்றும் கஜதீரன் அல்ல. அவன் மகாசக்தி வீரன். உன்னுடன் சண்டை போட வேண்டும் என்று கஜதீரன் என்று சொல்லிக் கொண்டான். நானும் அவன் விளையாட்டுக்கு ஆதரவு கொடுப்பதாய்ப் போல உன்னிடம் அதை சொல்லாமல் மறைத்தேன். ஏனென்றால் நான் உனக்கு முழுவதுமாக ஆதரவு கொடுக்கிறேன் என்பது அவர்களுக்கு தெரியக்கூடாது. அது உனக்குத்தான் பிரச்சனை என்று எச்சரித்தார். அபிமன்யு அதிர்ச்சியில் உறைந்து போனான். சூரியவர்மன் மீண்டும் அவனை பார்த்து, சக்கரபாணி போன்ற ஒருவர் சசிரேகாவுக்கு கட்டுப்படுகிறார் என்றால் சசிரேகா எப்படிப்பட்டவள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். அதை கூறும்போது சூரியவர்மனின் முகத்தில் பயமும் கவலையும் தெளிவாகத் தெரிந்தன. இது வரவிருக்கும் ஆபத்துகளை தெளிவாக சுட்டிக்காட்டியது. சசிரேகா யார்? சசிரேகா ஏன் அபிமன்யுவுடன் நெருங்க விரும்புகிறார்? சக்கரபாணி யார்? அவர் ஏன் சசிரேகாவுக்கு உதவுகிறார்?
பவளவாசலில் இருந்து வெளியேறிய அபிமன்யுவும் சூரியவர்மனும் சுகானாவின் முகாமை நோக்கி பயணித்தனர். போகும் வழியில் சூரியவர்மன் அபிமன்யுவை பார்த்து, அபிமன்யு, சசிரேகா எவ்வளவு அழகாக தெரிகிறாளோ அந்த அளவுக்கு அவள் ஆபத்தானவள், அதோடு இரக்கமற்றவள் என எச்சரித்தார். அவர் இதை சொன்ன கணமே அபிமன்யுவின் மணிக்கட்டில் சுற்றப்பட்டிருந்த சராயு கலகலவென சிரித்து அபிமன்யுவை பார்த்து, நண்பா, இந்த சராயுவின் கணிப்பு என்றைக்குமே தப்பாது. நான் தான் முன்னரே சொன்னனே, அவள் கொஞ்சம் ஆபத்தானவள் என்று என்று கூறினா. அதைக் கேட்ட அபிமன்யு எரிச்சலுடன் அவனை அமைதியாக இருக்கும்படி சைகை காட்டிவிட்டு சூரியவர்மனை பார்த்து, வேட்டையரே, வத்சலாவுக்கு இது தெரியுமா? சசிரேகாவின் இரக்கமில்லாத அணுகுமுறையை குலத்தலைவர் அனுமதிக்கிறாரா என்று கேட்டான். அதற்கு சூரியவர்மன், சரியான நேரம் வரும்போது இதை பற்றி நீ புரிந்து கொள்வாய். ஆனால் அதற்கு முன்னர் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கிறது. துவாரகர் குலம் என்று ஏன் பெயர் வந்தது தெரியுமா? அவர்கள் துவாரக வாயில் எனும் ஒரு மர்ம வாயிலை காவல் காப்பதால்தான். உண்மையில் துவாரகர்கள் கூட்டமோ அதன் தலைவர் சிவமாதவரோ வலிமையானவர்கள் இல்லை. ஏதாவது ஒரு வலிமையான குலம் போர் தொடுத்து வந்தால் துவாரகர்களை எளிதில் வீழ்த்தி விடலாம். ஆனால் அப்படி ஒருவர் கூட வரமாட்டார்கள். துவாரகர்களை நேரடியாக பகைத்துக் கொள்ளும் துணிவு யாருக்கும் இல்லை. அதற்கு காரணம் துவாரக வாயில். துவாரக வாயில் வைரபுரியில் இருக்கும் ஒரு மர்மமான வாயில். அதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று குலத்தலைவரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அந்த மர்மம் அனைவரையும் பயமுறுத்துகிறது. துவாரகர்களை தாக்கினால் அந்த வாயிலுக்கு பின்னால் இருக்கும் மர்ம சக்தி தங்களை ஏதாவது செய்து விடுமோ என்ற பயம் எல்லோருக்கும் இருக்கிறது. பயம்தான் அதிகாரத்தின் மூலதனம் என்று கூறுவார்கள். துவாரக வாயிலின் மீது மக்களுக்கு இருக்கும் பயம் துவாரக தலைவரின் அதிகாரத்திற்கான மூலதனம். அதை அடைய பெரும் போட்டி நடக்கும். அதன் ஒரு பகுதிதான் வைரபுரியில் நடக்கப் போகும் போட்டி. அது புதிய தலைமுறைக்கு இடையேயான போட்டியாக இருக்கும். இதில் வெளியாட்கள் பங்கேற்க மாட்டார்கள் என்றாலும் அதை வேடிக்கை பார்க்க பல சாம்ராஜ்யத்தில் இருந்தும் பல சக்தி வாய்ந்த நபர்கள் வருவார்கள். எப்படியாவது ஒரு இளவரசியின் மனதை வெல்ல வேண்டும் என்பதற்காக பல கிறுக்குத்தனங்கள் அங்கு நடக்கும். அதன் மத்தியில்தான் நீ தப்பி பிழைக்க வேண்டும் என்று எச்சரித்தா. அபிமன்யு அமைதியாக ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான். இதற்கிடையில் பவளவாசல் ஆடையகத்தின் தனியறையில் அமர்ந்திருந்த சக்கரபாணியும் சசிரேகாவும் நேர் எதிரே அமர்ந்து தேநீர் அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு நிழல் கதவின் வழியாக உள்ளே நுழைந்து மண்டியிட்டது. அந்த நிழலின் முகம் ஒரு கருப்பு முகமுடியால் மூடப்பட்டிருந்தது.
சக்கரபாணியை பார்த்து பயந்த அந்த நபர், மூத்தவரே, நீங்கள் கட்டளையிட்டபடியே நான் அவர்களை பின்தொடர்ந்தேன். நீங்கள் சொன்னது போலவே அவர்கள் கிழக்கு திசையில் இருக்கும் தளபதி சுகானாவின் முகாமை நோக்கி செல்கிறார்கள். ஆனால் என்று இழுத்தா. முகமுடி அணிந்த மனிதன் தயங்குவதைக் கண்ட சசிரேகா அவனை பார்த்து, என்ன நடந்தது? ஏன் இவ்வளவு பதட்டமாக இருக்கிறாய்? நாங்கள் என்ன உன்னை கொல்லப் போகிறோமா அல்லது திங்கப் போகிறோமா என்று சிரித்தா. அவள் சிரிப்பு மரணத்தின் நுழைவு வாயிலில் ஒலிக்கும் மணி சத்தத்தைப் போல இருந்தது. அதைக் கேட்கும்போது ஒரு அரக்கன் தனக்கு முன்னால் நிற்பதைப் போல அந்த முகமுடி அணிந்த மனிதன் நடுங்கினான். அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பதைக் கண்டு எரிச்சலடைந்த சசிரேகா, பேசுகிறாயா இல்லை இங்கேயே உனக்கு சவக்குழி தோண்டவா? என் பொறுமையை சோதிக்காமல் சொல்ல வேண்டியதை சொல் என்று கத்தினா. அவளது உடலில் இருந்து ஒரு பயங்கரமான சக்தி வெளிப்படத் தொடங்கியது. இதைக் கண்ட சக்கரபாணி, ரேகா, கொஞ்சம் அமைதியாக இரு. வெறுப்பு என்ற விஷத்தை கக்கித்தான் ஆக வேண்டும். ஆனால் அதற்கான ஆள் இவன் இல்லை. உன் கோபத்தை போட்டியில் காட்டிக் கொள்ளலாம். என்ன செய்தாவது நாம் இதில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதற்கு தடையாக எந்த ருத்ரன் வந்தாலும் சரி, அவனுக்கு பின்னால் எந்த அபிமன்யு நின்றாலும் சரி, அவனை எழுந்திருக்க விடாமல் நான் நசுக்குகிறேன் என்றா. அதை கூறும்போது சக்கரபாணியின் உடலில் இருந்து பயங்கரமான கொலைகார சக்திகள் வெளிப்படத் தொடங்கின.
தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். லைக் செய்யும் ஒரு சிலருக்கு ஹைப் வந்தால் ஹைப் செய்யுங்கள்.